கருணைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம் வாங்க. கருணைக்கிழங்கு இந்த மாதிரி கியூப் கியூபாக கட் பண்ணிக்கோங்க. வேக வச்சுக்கும் போது மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிட்ட பிறகு கருணைக்கிழங்கு பொரியல் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, புளித்தண்ணி, உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை, பச்சை அரிசி, மிளகாத்தூள். வேக வச்ச கருணைக்கிழங்குல மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, பச்சை அரிசி ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க, புளி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விடுங்க. அதை ரெஸ்ட்டில் விட்டுட்டு ஒரு பானாவில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டுட்டு தக்காளி போட்டுட்டு வதக்கிட்டு அது நல்லா செவந்த பிறகு கருவேப்பிலை போட்டுடணும். கருவேப்பிலை போட்டுட்ட பிறகு இங்கே மேக்னேட் பண்ணி வச்சுருக்க அந்த கருணைக்கிழங்கு எடுத்து அதில் போட்டுடணும். இதை நல்லா பெரட்டிக்கோங்க. மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா பெரட்டிக்கோங்க. டென் மினிட்ஸ் கழித்த பிறகு இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்த பிறகு கருணைக்கிழங்கு பொரியல் ரெடி.